ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போகிறோம்னா மழை கால கீரை பறிக்க போகிறோம். ஏன்னா மழை வர்றதுக்கு முன்னாடி போய் பறிச்சுட்டு வந்துடலாம். மழை வர்றதுக்கு ரெடியாக இருக்குது, வாங்க போகலாம். இதுக்குள்ளே தான் பறிக்க போகிறோம். ஆனால் உள்ளே போகலை, வெளியவே நின்று பறிப்போம். வெளியவே இருக்குது. ஏன்னா உள்ளே பாம்புகள்லாம் இருக்கும், அதனால் உள்ளே போகலை, வெளியவே பறிப்போம். பாருங்கள், நிறைய வந்திருக்கு இந்த கீரை. இதுக்கு பேர் தான் மூக்கரட்டாங்கீரை. இந்த கீரைக்கு பேர் தான் மூக்கரட்டாங்கீரை. நம்மளால் ஒடிச்சிட்டு போய் அங்கே க்ளீன் பண்ணிக்குவோம். அதனால் பறிச்சுக்குவோம். மழை காலத்தில் தான் அது நிறைய வரும் இங்கே. இது கல்லீரல் மோசம் போகிறதுக்கு, மலமிளக்கி எல்லாத்துக்குமே நல்லது. பிபி சுகரு எல்லாத்துக்குமே. நீங்களும் கிடைச்சா விடாதீங்க, உடம்புக்கு நல்லது இந்த கீரை. நான் இதை யாரும் இப்போல்லாம் சாப்பிட்றது இல்லை. முந்தி முந்தி காலத்தில் பலா கீரையோட அரைக்கீரை, இந்த கீரைக்கு கூடலாம் தேங்காய் கீரை இது கூடலாம் போட்டு சுண்டை வச்சு சாப்பிடுவாங்க. இப்போ இந்த கீரையவே மறந்துட்டாங்க. எலும்புகளுக்கெல்லாம் நல்லது இந்த கீரை. உள்ளே போக முடியல, காடு மாதிரி இருக்குது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாம் பாம்பு இருக்கும், எங்கிட்டலாம் மலை பாம்பெல்லாம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
கீரை ஆயும். இந்த கீரை நீங்களும் செஞ்சு பாருங்க. ஏன்னா இது உடம்புக்கு நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்க. இல்லை செஞ்சவங்க எப்படி செய் நீங்கள் செய்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பருப்பு வேக போட்டிருக்கேன், சாப்பாடை வச்சுருக்கேன். கொஞ்சம் பருப்பு முன்னாடியே வேக போட்டுக்கலான்னு சொல்லி. நான் கீரை வேகமாக வெந்துடும், பருப்பு லேட் ஆகும் இல்லையா, அதனால் பருப்பு வேக போட்டேன். பருப்பு கூட தக்காளி பழம் போட்டிருக்கேன். தக்காளி பழமும் பச்சை மிளகா போட்டிருக்கேன். அது கூட இன்னும் இதை போட்டோம்னா கொஞ்சம் புளியும் போட்டு விட்டு வேக விட்டோம்னா தாளித்து கடைஞ்சி சாப்பிடலாம். நீங்கள் செஞ்சுருக்கீங்களா, எப்படி செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவில் சப்போர்ட் பண்ணுங்கள் என் வீடியோவுக்கு. நீங்கள் சமைச்சு வீட்டில் சாப்பிட்ருக்கீங்களா அப்படின்னு. இங்கெல்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். மழை மழை காலத்தில் தான் கிடைக்கும் இந்த மாதிரி கீரையெல்லாம். நம்ம தமிழ்நாட்டில் கிடைச்ச மாதிரி கீ கீரை ஃப்ரெஷ்ஷாக இங்கே கிடைக்காது. அதனால் இப்போ மழை மழை காலம்னால கொஞ்சம் கிடச்சிருக்கு, அதுதான் எடுத்துகிட்டு வந்தோம். மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது, விடுறதுல ஒன்றரை மாதம் ஆச்சு இங்கே மழை பிடிச்சி. மழை விடவே இல்லை. கீரைக்கு அலசி ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்னும் உள்ள கீரைக்குள்ளே வைப்போம். பருப்பை வேக போட்டிருக்கேன். அரை வேக்காடு வெந்து அரை வேக்காடு வெந்த பிறகும் கீரையை போட்டாச்சு. இன்னும் வேக வேகட்டும். வெந்த பிறகு கடன் தாளிச்சு ஊற்றி கடைவோம். தாளிப்புக்கு வெங்காயம், பச்சை மிளகா, வெள்ளைப்பூடு, கடுகு பருப்பு, கருவேப்பில்லை இந்த மூணையும் போட்டு தாளிக்கிறேன்.
போட்டுடலாம். கீரை கூட போட்டாச்சு. கடை கடைஞ்சாச்சு. சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது. டேஸ்ட் பண்ணி மாதிரி செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் செம்மையாக இருக்குது. இது உடம்புக்கு நல்லது. ப்ரெஷர் சுகர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது. வாரத்துக்கு ரெண்டு நாளாச்சும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.